அன்பு சொந்தங்களுக்கு Divya Krishnan இன் காலை வணக்கம். திருக்குறள் முடித்தாயிற்று. அதனை தொடர்ந்து நாலடியார் பார்க்க போகிறோம். வெகு நாட்களாக நாலடியாரை தொடங்க வேண்டும் என்கின்ற எண்ணம், ஆனால் அதற்கான நேரமும் காலமும் இப்பொழுதுதான் அமைந்திருக்கிறது. எதற்காக திருக்குறளை தொடர்ந்த நாலடியார் என்ற கேள்வி உங்களுக்குள் எழலாம். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்கின்ற அடிப்படையில் திருக்குறளை தொடர்ந்து நாலடியாரை எழுதுகின்றேன். இப்பொழுது நாலடியாரை பற்றிய சிறு குறிப்பு பார்ப்போம். ஒரு சமயம் வடநாட்டில் பஞ்சம் நிலவுகின்றது. சமண முனிவர்கள் எண்ணாயிருவர் பாண்டிய நாட்டை தஞ்சமடைகின்றனர். தமிழ்நாட்டில் தங்கி தங்களுடைய உடலை பேணி காப்பது மட்டுமின்றி தமிழென்னும் அமுதத்தை பருகி சான்றோர்களாகவும் விளங்கினர். வடநாட்டில் பஞ்சம் தீர்ந்தது. அவர்கள் தங்களுடைய நாட்டிற்கு செல்வதற்காக விரும்புகின்றனர். அந்த சமயத்தில் சமண முனிவர்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாக பாண்டிய மன்னர் அவர்களுக்கு விடை கொடாது காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் அவர்கள் சொல்லிக் கொள்ளாமல் பாண்டிய மன்னனுக்கும் தமிழுக்கும் காணிக்கையாக ஆளுக்கு ஒரு பாடலை எழுதி வைத்துவிட்டு சென்று விட்டனர். இதனை அறிந்த பாண்டிய மன்னன் மிகவும் வருத்தம் அடைகின்றார். அந்த பாடல்களை எல்லாம் வைகையிலேயே தூக்கி எறிய ஆணையிடுகிறார். அவற்றுள் வெள்ளத்தை எதிர்த்து நானூறு பாடல்கள் வருகின்றது. அதை நாலடி என்னும் நானூறாக தொகுத்து பெற்றதுதான் நாலடியார். கதை எதுவாக இருந்தாலும் நூலில் இருக்கக்கூடிய விடயங்கள் சிந்திக்கக்கூடியவையாக இருக்கின்றது. கடவுள் வாழ்த்தை பார்க்கலாம் இப்பொழுது. வானிடு வில்லின் வரவறியா வாய்மையால் கால் நிலம் தோயா கடவுளை யாம் நிலம் சென்னி உறவணங்கி சேர்ந்தும் எம்முள்ளத்து முன்னியவை முடிக என்று. வானவில்லின் கால் நிலத்தில் தெரியாது, அதுபோல்தான் கடவுள். என் தலை நிலத்தில் படும்படி கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.